சரி, அப்படியே நாங்கள் ரக்கி கொண்டு போய் போடுவோம். உன்னதான் காட்டுறேன். இந்த நிறத்தி கிடக்கு. இது ஆறுனோட அப்படியே பிரிஞ்சு ஒன்று ஒன்று தனித்தனியாக வரும். அப்போ நாங்கள் இன்னொரு
4 விரல் பதிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
4 விரல் பதிச்சு தானே எடுக்கிறது கொழுக்கட்டை. டீ குடி. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் பிடிக்கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட போகிறோம். என்ன அதை அப்படியே உங்களோட பகிர்ந்து கொள்ளோம்னுட்டு செய்ய போகிறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து உளுத்த மாவும் அரிசி மாவும் சேர்த்து திரிச்சு எடுத்து வச்சுக்கிடாக்கு 1.5 துண்டு வரும். என்ன அப்படியே தேங்காய் பூ சீனி சுடு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கிடாக்கு. அப்போ நாங்கள் உளுத்த இது பிடிக்கொழுக்கட்டை செய்கிறதுக்கு குழைப்போம் எல்லாத்தையும் சேர்த்து உண்டா போட்டுட்டு. இது வந்து ப்ரௌன் சீனின்னு சொல்கிறது. இது அந்த சுகர்காரன் நார்மலாக அந்த சீனி சத்து கொஞ்சம் குறைவாம என்ன
ஏன்?
ஆ இல்லை அந்த இது என்ன சொல்கிறது, சுகர்காரர் கூட சாப்பிடலாமே. என்ன இது அப்படி ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு வேண்டாம். நல்ல கொதி கொதி என்று கொதிச்சு போட்டு என்னது இது வந்து நல்ல சத்தான சாப்பாடு, சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்ல வடிவா செஞ்சு கொடுக்கலாம். என்ன
ஓ.
நீங்களும் கதைங்க, அப்பதான் அடுத்த கதை கதைக்க மனம் வரும். நீ தானே ப்ரௌன் சீனி வேண்டியது, என்ன காரணம்?
தித்திக்குங்க. ஏ
இல்ல எல்லாம் சீனி தானே.
எல்லாம் சீனி தான் தித்திக்காண்டி வாங்கி வச்சேன்.
சித்திக்கின சீனியா சித்தா எடுத்துட்டேனா? ரைட், எங்க மாவு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ பிடி கொழுக்கட்டையை பிடிச்சி பார்ப்போம்.
கொஞ்சம் சின்ன சின்ன பிடிக்கணும்.
ஏ அவியாத
இப்போ இந்த அவியாதில்ல கையில் இருக்கிறதுல தண்ணி போட்டுன்னா முடியாது. சரியா?
ம் நிப்பாட்டி வச்சுருந்தேன்.
அப்படியே பிடிச்சி பிடிச்சி இல்லை பிடிச்சி பிடிச்சி நேற்று பட்டிக்கோ.
இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஒரு 4-5 ஓட்டை வச்சிருவாங்க என்ன, அதுதான் கொழுக்கட்டை அளவுக்கு வரும். தண்ணி கொஞ்சம் கூட்டிட்டு தானே மாச்சட்டு போடுவாங்க. இப்போ நீத்து பட்டிக்க வைப்பேன் பிடிச்சி பிடிச்சி புகைக்குது. இவ்வளோ புகைச்சலையும் காட்டுறீங்க.
தெரியல வீடியோவில் புகைக்கிற தெரியல, ஒன்றும் தெரியல.
ஆ அது பெரிய மாதிரி தெரியுது சும்மா.
சும்மா பானை வச்சு
அது அங்கால பானை ரெடியாக்கி வச்சுக்கிறாங்க. அப்படியே நேர உண்டை வச்சு
கடா கடாண்டு பிடிச்சா ஓகே.
என்ன அந்த சவுண்டு? அடுப்பு வந்து புகஞ்சு கொண்டு இருக்குது. அப்படி இருக்கு வச்சு போட்டு மூட்டி விடும். சரி, நீங்க இது அவிஞ்சா பிறகு மட பெரிய அமைச்சர் நினைக்க அடுப்பு மூட்டை போகிறோம். சரி சரி, எங்க கொழுக்கட்டை வந்து நல்ல சூப்பராக ரெடி ஆயிட்டு அது என்னென்னு கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி சொன்னா அவிஞ்ச உடனே ஒரு நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும் என்ன. அப்போ அதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிப்போம். காட்டுங்க அப்படியே. சரி, அப்படியே நாங்கள் ரக்கி கொண்டு போய் போடுவோம் அங்கே. சரி
ஆற சரி அப்படியே கொட்டி விட்டு ஆற பிரித்து எடுக்கலாம்.
சரி, இப்படியே கொட்டி கிடக்கு. இது ஆறுனோடனே அப்படியே பிரிஞ்சு ஒன்று ஒன்று தனித்தனியாக வரும். அப்போ நாங்கள் இன்னொருக்கா வைக்க கிடக்கு வச்சு போட்டு சாப்பிட அப்படின்னு பார்ப்போம். சரி, தரகா வந்து வேலையால் வாரா. நான் போல நவிச்சு வச்ச கொழுக்கட்டை இன்னும் சாப்பிடல. நாங்கள் சும்மா சாப்பிட்டு பார்த்துட்டோம். உன்னை காட்டுறேன். இந்த நேரத்தோட யாழ்ப்பாணத்துலேருந்து வர இங்கே வந்தா தானே என்ன.
வீடியோல எடுத்துட்டா போல இருக்கு.
ஓ, வீடியோ ஒன்று எடுத்து வச்சேன் நான். அதான் உன்னை சாப்பிட்டு காட்டுமென்று விட்டு கிடக்கு.
நான் சாப்பிட்டு காட்டுறேன், நம்ம குளிச்சுட்டு சாப்பிடுறோம்.
கையால் மொத்த கழுவிட்டு சாப்பிட்டுட்டு குளி கொழுக்கட்டை கொழுக்கட்டை.
என்ன மீன் கறி தான் கொழுக்கட்டை.
ஓ, வேலை என்ன மாதிரி போச்சு இந்தியான் வேலை?
இல்லை பரவாயில்ல, பஸ் இல்லை, கச்சேரி பஸ் இல்லை.
ஆ ஏன் இல்லை விட்டுட்டீங்களோ இல்லாட்டி?
யாழ்ப்பாணம் போயிட்டு வரேன். பஸ் இல்லை கச்சேரி.
ஆ
இப்போ 4:35 யாழ்ப்பாணம் போயிட்டு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு பஸ் எடுத்துட்டு.
அந்த பஸ் பிரயாணம் செய்ய விரும்புகிறார்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு என்ன.
யாருக்கு தான் பஸ் பிரயாணம் செய்ய விருப்பம்? ஒரு நாளும் போனா தெரியும் விருப்பமா இல்லையாண்டு.
பொட்டும் இல்லை காஞ்சி வேத்தொழி இப்போ வந்து நிற்கிறா. சரி நீ அப்படியே முகங்கையால் கழுவிட்டு வா, அவன் கொழுக்கட்டை சாப்பிட்டு வா.
இப்பதான் நானும் வேலையால வந்துட்டு முகம் கழுவிட்டு இருக்கிறேன். சுட்டவாவன் கொழுக்கட்டை வழக்கமாகவே டீ குடிச்சிட்டு போய் குளிப்பேன். இன்றைக்கு வந்து மிதுசாகா கொழுக்கட்டை சுட்டு இருக்கிறா. அவங்க அவன் கை மாதிரி தான் கிடக்குது. இந்த கொழுக்கட்டையில 4 விரல் பதிஞ்சிருக்குது பார்த்தீங்களா?
4 விரல் பதிச்சு தானே எடுக்கிறது கொழுக்கட்டை.
4. அப்ப நீங்க இதுக்கே 3 விரல்
இப்படி பிடிக்கக்குள்ள கொழுக்கட்டை சைஸில் பொறுத்து இருக்கு.
சைஸ்.
இப்போ பெரிய கொழுக்கட்டைன்னா 4 விரலும் போகும், சின்ன நண்டா 3 விரல் போகும்.
ம் சரி, தேங்காய் பழம் வேணாம் போட்டுருக்குறீங்க, சாப்பிடுவா கேட்டிருக்கா?
ஓ டீ என் குடிங்க பாவ் சொல்லல.
ஓ
தித்திக்கு இன்றைக்கு சூப்பர் பழக்கியாச்சு தெரியுமா கொழுக்கட்டையோட சூப்பரா.
ஆ சொன்ன ஒரு வீடியோல.
வீடியோ எடுக்கல, நான் வீடியோ சாப்பிட்டு காட்டல, பிறகுதான் சாப்பிட்டது சும்மா.
அடுத்தது பழகு ஜம்மி ஜம்மி அப்படி பழகி.
இன்றைக்கு எங்களுக்கு ஒரு இலவச அரிசி இல்லை கிடைச்சது.
ஆ
20 கிலோ ஒரு குடும்பத்துக்கு 10 கிலோ. வைத்த பார்க்குறேன் அரிசி என்னோட போய் இங்கே வீடியோ எடுத்துட்டு நல்ல வெக்க தானே குளிச்சுட்டு இருப்ப மண்டுவாக்க அரிசிக்கு வரட்டாமண்ட.
என்ன அரிசி?
சரி என்று பக்கண்ட அப்படியே திருப்பி ரூபா குளிச்சு வளர்க்கிட்டு அரிசி போய் ஓ இப்போதான் வந்து நிற்கிறேன்.
திருப்பியும் குடிச்சு. என்ன அரிசி?
என்ன அரிசி? ஆட்டக்காரி,
குத்தரிசி.
விஜிதா ஆட்டக்காரியா.
குத்தரிசியில இருந்தாங்க ஆட்டக்காரி குத்தரிசி நல்ல அரிசினா.
நல்ல அரிசி எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே காணும். 20 கிலோ இல்லை,
ஒரு மாசம் அரிசி காசு லாபம். ஒரு கிலோ கூட போகுது.
250 ரூபா,
20 கிலோ கணக்கு பாருங்க, 5000 5000 லாபம் வந்துட்டு.
5000. போய் நேரி கடைக்கு நின்றதுலேயும் லாபம் தானே.
இப்போ ஒரு 10 நிமிஷத்துல 5000 வச்சுட்டீங்க. அப்புறம்
10 நிமிஷமோ 2 மணி நேரத்துக்கு மேலே
நீங்க குளிச்சு அது வழுக்கிட்டு எல்லாம் கணக்கு.
இல்லை, அதில் போய் நின்றது நிறைய சனம் 3 டிவிஷனை கொடுத்தது.
ஏன் அப்படி? அப்படியா?
அப்போ 3 டிவிஷன்காரரும் கூப்பிட தான் போகணும்.
இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா இருக்குது. இடையில கமரா நின்றுட்டு தான் கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த தேங்காய் பழம் வந்து நல்ல சின்ன சின்ன பூவா திருவி இருக்கணும், அது வந்து நல்லா இருக்குது. உளுத்தமா தாங்க இதெல்லாம் சொன்னீங்களா?
உளுத்த மாமா அரிசி மா சீனி எல்லாம் போட்டு.
நல்லா இருக்குது கொழுக்கட்டை. வந்த கலைக்கு வந்து தேத்தண்ணியோட குடிக்க உண்மையாவே வந்து நல்லா இருக்குது. நான் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். வெளியில போய் இருக்க போறோம். வெளியில பாட்டுன்னுட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
அவீரா.
அதை நவீரன் அப்படியே இப்போ குடிச்சு போட்டு வீடியோ எடிட் பண்ணணும். நான் வீடியோ முடிச்சு கொள்றேன்.
ஆ பாய்.